வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க இருக்கானா, இவங்களையெல்லாம் நம்ப முடியாது, அந்த ரெண்டு சிஎஸ்கே வீரரையும் கூப்பிட்டு வாங்க என்று அழைத்த கௌதம் கம்பீர். கௌதம் கம்பீரால் சிஎஸ்கே வீரர்களுக்கு அடித்த லக், அதை பற்றி தான் பார்க்கறக்கு. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற அனைத்து வீடியோ வரும். வாங்க ரெண்டு வீடியோக்குள்ளே போய் முழுசாக தெரிஞ்சுக்கலாம். இந்தியா வங்கதேச அணிகளுக்கிடையேயான இரண்டாவது டெஸ்ட் போட்டி வருகின்ற இருபத்தேழாம் தேதி கான்பூரில் தொடங்குகின்றது. முதல் போட்டியில் இந்திய அணியானது மிகப்பெரிய ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தாலும் மிகப்பெரிய மைனஸ் இந்திய அணியில் இருக்கின்றது. கேப்டன் ரோஹித் சர்மா, விராட் கோலி மற்றும் கே எல் ராகுல் என அணியின் மூன்று முன்னனுபவம் வாய்ந்த வீரர்கள் வங்கதேசத்திற்கு எதிராக தடுமாறினார்கள். மேலும் கில் மற்றும் ஜெய்ஸ்வாலின் பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாலும் வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு எதிராக அவர்கள் இருவரும் திணறினார்கள். இந்த நிலையில் வரும் நவம்பர் மாதம் ஆஸ்திரேலியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் இந்திய அணியானது அங்கு ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடுகின்றது. இந்திய ஆடுகளத்தில் வங்கதேச பந்துவீச்சாளர்களின் வேகப்பந்து வீச்சை கூட எதிர்கொள்ள முடியவில்லை என்றால் ஆஸ்திரேலிய மண்ணில் கம்மின்ஸ், ஹசல்வுட், ஸ்டார்க் போன்ற உலகத்தரம் வாய்ந்த வேகப்பந்து வீச்சாளர்களை எப்படி எதிர்கொள்வார்கள் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதன் காரணமாக அனுபவம் வாய்ந்த வீரர்களை அழைத்து செல்வதே சரியான விஷயமாக இருக்கும் என்று கௌதம் கம்பீர் உணர்ந்திருக்கின்றார். இதன் காரணமாக இந்திய அணியிலிருந்து நீக்கப்பட்ட புஜாராவுக்கு மீண்டும் அணியில் வர வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. குறிப்பாக துலீப் கோப்பை தொடரில் புஜாரா, ரஹானே இருவரும் சேர்க்கப்படவில்லை. இதனால் அவர்கள் இந்திய அணியிலிருந்து ஓரங்கட்டப்பட்டு விட்டதாக செய்திகள் வெளியாகின. ஆனால் வங்கதேசத்திற்கு எதிரான தொடரில் இந்திய பேட்ஸ்மேன்கள் சொதப்பியதை பார்த்ததும் இருவருக்கும் மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்க கௌதம் கம்பீர் முடிவெடுத்துள்ளார். அதன்படி ராணி கோப்பை தொடர் வரும் அக்டோபர் மாதத்தின் முதல் வாரத்தில் நடைபெறும் என்று தெரிய வருகின்றது. இதில் மும்பை அணியுடன் இதர இந்திய அணி விளையாடும். இதில் மும்பை அணிக்கு கேப்டனாக ரஹானே அணிக்கு திரும்புவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ரஹானே தலைமையில் இந்த ஆண்டு தொடக்கத்தில் மும்பை அணியானது தங்களுடைய நாற்பத்தி இரண்டாவது ரஞ்சி கோப்பை சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியது குறிப்பிடத்தக்கது. மேலும் மும்பை அணியில் ஸ்ரேயாஸ் ஐயர், சர்துல் தாக்கூர் ஆகியோர் களமிறங்க உள்ளனர். இதன் மூலம் இந்த மூன்று வீரர்களுக்குமே மீண்டும் இந்திய டெஸ்ட் அணிக்கு திரும்ப கடைசியாக ஒரு வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. இதேபோன்று புஜாராவும் இராணி கோப்பையில் இதர இந்திய அணியில் சேர்க்கப்படுவார் என்று தெரிய வருகின்றது. இந்த முடிவுக்கு பின்னணியில் பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் தான் இருக்கின்றார் என்று தெரிகின்றது. ஆஸ்திரேலியா போன்ற தொடர்களில் அனுபவம் வாய்ந்த வீரர்கள் தேவைப்படுவார்கள் என்பதால் இந்த முடிவை அவர் எடுத்திருக்கலாம். இதேபோன்று இந்திய அணிக்கு ஆல்ரவுண்டர்கள் தேவை என்பதால் சர்துல் தாக்கூரும் டெஸ்ட் அணியில் திரும்ப வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது.